தொடர்ச்சியாக இப்ப என்ன பேசுறாங்கன்னா, ஒரு திடல் திராவிடத்துல தான் ஒன்னா உட்கார்ந்து தான் பேசுறாங்க. அட இளவெடுத்தவங்களா அதை உருப்படியா அத்தனை பேரும் ஒரே மாதிரியாக உங்களுக்கு சொல்ல தெரியுதா? நாங்க வேணா கோட்டை அழிச்சிடறோம், நல்லா 2 நாள் பயிற்சி எடுத்துட்டு ஒரு கலந்தாய்வு போட்டுட்டு முதர்ந்து வாங்க. ஐயா சுபவீ அவர்கள் எராமீசை வச்சுக்கிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணன் சீமான் ஈழத்துக்கு போகவே இல்லை, அத்தனையும் கட்டுக்கதைன்னு அவர் ஒரு பக்கம் சொல்றாரு. இந்த பக்கம் அண்ணன் கொளத்தூர் மணி அண்ணன் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல அண்ணன் சீமான் போனது உண்மைதான், நான் தான் அனுப்பி வச்சேன், ஆனா படம் எடுத்தது உண்மை இல்லைன்னு இவர் ஒரு பக்கம் சொல்றார். ரெண்டு பேரையும் நம்பி இருக்கிற அண்ணன் திருமுருகன் காந்தி அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல போனாரு, ஆனா 8 நிமிஷம் தான் சந்திச்சாரு, அந்த படம் உண்மை இல்லைங்கிறார். இதுல புதுசா ஒருத்தனை கூட்டு வந்து அந்த அந்த படத்தை எடிட் பண்ணி கொடுத்ததே நான் தான், எப்படி அந்த குழந்தையே நான் தாங்கிற மாதிரி அதை எடிட் பண்ணதே நான் தாங்க ஒருத்தன். இதுல கடைசி பாத்தீங்கன்னா நம்ம பெயிண்டிங் கான்ட்ராக்டர் நம்ம ராஜீவ் காந்தி அவர் என்ன சொல்லிட்டாரு, அந்த படத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்ததே நான் தான் சொல்லி அவர் ஒரு உருட்டு. அப்ப நாங்கள் என்ன சொல்கிறோம் பெற்றோர்களே பெரியோர்களே, பல பேரும் முகநூல்ல சொல்றது என்னன்னா, நாளைக்கு ஒருவேளை தலைவர் அவர்களே நேரில் வந்து இல்லை இல்லை திராவிடர்கள் சொல்லுவதை போல செந்தமிழன் சீமான் என்னோடு படம் எடுக்கவே இல்லை என்று சொன்னாலும் கூட நாம் தமிழர் பிள்ளைகள் நம்ப மாட்டார்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் இந்த இடத்தில் பதிவு செய்து விடைபெறுகிறோம். ஆம், எங்கள் உயிருக்கும் மேலான தலைவன் இன்ஷா அல்லாஹ் ஒருவேளை நாளை நேரில் வந்து ஆம் நான் சீமானோடு படம் எடுக்கவில்லை, அது போலியானது என்று சொன்னாலும் அப்போதும் நாங்கள் சொல்லுவோம், எங்கள் உயிருக்கு உயிரான தலைவா, உன்னத தலைவா, ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவா, உங்களோடு அண்ணன் படம் எடுத்தார் என்பதற்காக நாங்கள் அவர் பக்கத்தில் நிற்கவில்லை. மாறாக என்னை போன்ற பிள்ளைகளுக்கெல்லாம் உங்களை பற்றி பாடம் எடுத்தார் அண்ணன் சீமான், ஆகவே அவரோடு நிற்கிறோம் என்று நாங்கள் தலைவரிடத்திலேயே சொல்லுவோம். நேற்றைய மேடையில எங்க அண்ணனுடைய படம் இல்லை, இடம் வசதி இல்லை, அண்ணனுடைய படம் இல்லை, புகைப்படம் இல்லை. நீங்க பாருங்க, நாங்க பதிவு செய்யறது என்னன்னா, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, டொனால்ட் ட்ரம்ப்புடைய கட்சி உட்பட உலகத்திலேயே ஒரு கட்சியின் தலைவருடைய படம் இல்லாமல் ஒரு மேடை போடுகின்ற அந்த ஆற்றல் நாம் தமிழர் கட்சியை தவிர வேறு எவனுக்கும் வர. படம் பார்த்து கதை சொல் என்பதை போல கடந்த 2 நாட்களாக தலைவரோடு அண்ணன் சீமான் எடுத்த புகைப்படம் தான் பலருக்கு புகைச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது, தமிழ்நாடின் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. பேரன்பு கொண்டவர்களே, நாங்கள் ஒன்றை உறுதியாக சொல்லுவோம். அண்ணன் சீமான் அவர்கள் தலைவரோடு படம் எடுத்து விட்டார் என்பதற்காக அவரோடு நின்றவர்கள் நாங்கள் அல்ல. மாறாக அங்கு தலைவர் எந்த அரசியலை முன்னெடுத்தாரோ அதை தடம் மாறாமல் தடம் பதிக்கின்ற வேலையை அண்ணன் சீமான் செய்கிறார். அதனால் அவரோடு நாங்கள் நிற்கிறோம். முறைப்படி படத்துக்காக நிற்கிறோம்னா ஐயா வைகோ கூட நின்றுக்கலாம், அண்ணன் திருமாவளவன் கூட நின்றுக்கலாம். அவர்களையெல்லாம் விட்டு விட்டு ஏன் நிற்கிறோம்? ஒரே ஒரு காரணம் தான். தமிழ் குடியில் தமிழ் சமூகத்தில் பிறந்த என்னுடைய தாத்தனை கூப்பிட்டு நீ தமிழன் அல்ல, நீ திராவிடன் என்று சொன்னார்கள், அமைதியாக இருந்தான். என் தகப்பனையும் அழைத்து நீ தமிழன் அல்ல, நீ திராவிடன் என்று சொன்னார்கள், அமைதியாக இருந்தான். என்னையும் நீ தமிழன் அல்ல, திராவிடன் என்று சொன்னார்கள். அப்படி சொன்னபோது ஒரே ஒருவன் தான் கேட்டான், மலையாளிக்கு பிறந்தவன் மலையாளி, கன்னடனுக்கு பிறந்தவன் கன்னடன், குஜராத்தியனுக்கு பிறந்தவன் குஜராத்தியன், மராத்தியனுக்கு பிறந்தவன் மராத்தியன், மான தமிழனுக்கு பிறந்தவன் தமிழன், எவனுக்கு பிறந்தவன் திராவிடன் என்று ஒரே ஒருவன் என்னுயிர் அண்ணன் சீமான் தான் கேட்டான். கேட்டபோது அதை கேட்ட எங்களுக்கு செவிட்டில் அடித்தது போல இருந்தது. எங்களுக்கே செவிட்டில் அடித்தது போல இருந்தது என்று சொன்னால் திராவிடனுக்கு கட்டாயம் செருப்பால் அடித்தது போல இருந்திருக்கும். ஆகவே தான் நாங்கள் உடன் இருக்கிறோம். பெற்றோர்களே, பெரியோர்களே, நீங்கள் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். முன்னாடியெல்லாம் அதிகாரத்தை வச்சு ஆளுங்கட்சி மிரட்டுவாங்க. இப்ப காக்கி சட்டையவே வந்து கரவேட்டியா மாத்திட்டாங்க. பேர் சொல்லியே பேசலாம். மரியாதைக்குரிய இப்போது டிஐஜி ஐயா வருண்குமார் அவர்கள் திரள் நிதி வாங்கி பொழைக்கிறாங்கன்னு பேசுறாரு. திரள் நிதி வாங்குவது எந்த பிரச்சனையும் இல்லை. மாறாக காதலித்த பெண்ணை கரம் பிடிப்பதற்கு வரதட்சணை கேட்டுவிட்டு வழக்கை போட்டவுடன் கோர்ட்டில் போய் கைகட்டி நிற்பதுதான் ஐயா அவமானம். அந்த வகையில் வரதட்சணை வாங்குகின்றவர்களை நாம் கட்சி பிள்ளைகள் நாங்கள் மனிதனாக மட்டுமல்ல, அவனை ஆண்மகனாகவே மதிக்காத பிள்ளைகள் நாங்கள் பதிவு செய்கிறோம். மிஸ்டர் வருண்குமார், நீங்கள் ஐபிஎஸ் என்று சொன்னால் சீமானின் தம்பிகள் நாங்களும் ஆல்சோ ஐபிஎஸ் தான். நீங்கள் இந்தியன் போலீஸ் சர்வீஸ், நாங்கள் intellectual political service, international political service. Kakinada ஒன்று பாவாடநாடா எண்டுங்கிற மாதிரி நீங்க காக்கி சட்டை, நாங்க கலர் சட்டை, அப்படித்தான். நீங்க சம்பளத்துக்காக வேலை பார்க்குறீங்க, நாங்க சமூகத்துக்காக சர்வீஸுக்காக வேலை பார்க்குறோம். ஒன்னாம் தேதி ஆனா உங்களுக்கு சம்பளம் வரும், எங்களுக்கு இஎம்ஐ தான் வருது. வீட்டு கடன், வாகன கடன், இல்லையா வங்கி கடன் வந்துகிட்டு இருக்கு. அப்ப ஒன்றே ஒன்றை பதிவு செய்ய நிறைவு செய்ய விரும்புகிறேன். மிஸ்டர் வருண்குமார், கடந்த காலத்தில் எடப்பாடி உங்களுக்கு சம்பளம் போட்டார், நிகழ்காலத்தில் மு.க. ஸ்டாலின் உங்களுக்கு சம்பளம் போடுகிறார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எதிர்காலத்தில் 2 ஆண்டு காலத்தில் எச்சிலை தொட்டு தொட்டு எண்ணி எண்ணி உங்களுக்கு சம்பளம் போடுகின்ற இடத்தில் என்னுயிர் அண்ணன் சீமான் கட்டாயம் இருப்பான். வாய்ப்பிற்கு நன்றி. நாம் தமிழர்.